வணக்கம். இன்று ஒரு நூல் அகநானூறு பற்றியது. அகநூல் 400 பாடல்கள் கொண்டது. ஆசிரியப்பாவால் ஆனது. பாடியவர்கள் 145 புலவர்கள். தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. இது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1லிருந்து 120 பாடல்கள் வரை களிற்று யானை நிரை என்று 120 பாடல்கள் மொத்தமாக கொண்டது. 121லிருந்து 300 வரையிலான பாடல்கள் மணிமிடை பவளம் என்று குறிப்பிடப்படுகிறது. மொத்தம் இதில் 180 பாடல்கள் மணிமிடை பவளத்தில். 301லிருந்து 400 வரை உள்ள பாடல்கள் நித்திலக்கோவை என்று பிரிக்கப்பட்டுள்ளது. நித்திலக்கோவையில் மொத்தம் 100 பாடல்கள். சிற்றெல்லை 13 அடி, பேரெல்லை 31 அடி. இதற்கு நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு. பாயிரம் பாடியவர் இடையல நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்ல வதரையன் என்பவர் இதற்கு பாயிரம் பாடியுள்ளார். இது ஒரு ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் அப்படின்னு சொல்லப்படுவதும் அகநானூறு தான். 1, 3, 5, 7 என்ற ஒற்றைப்படை பாடல்கள் பாலைத்திணைக்கு மொத்தமாக 200 பாடல்கள் உள்ளது. 2, 8, 12, 18 என்று 2, 8 இந்த வரிசைகளில் குறிஞ்சி திணைக்குரிய 80 பாடல்கள் உள்ளன. 4, 14, 24 என்று நான்கின் வரிசையாக முல்லை பாடல்கள் 40 பாடல்கள் கொண்டது. 6, 16, 26 என்ற ஆறினது வரிசையினை உடையது மருதத்திணை பாடல்கள். இதுவும் மொத்தம் 40 பாடல்கள். 10, 20, 30 என்று 10 பத்தாக கொண்டது நெய்தல் பாடல்கள். இதுவும் மொத்தம் 40 பாடல்கள். இதனை முதலில் பதிப்பித்தவர் வே. ராசகோபால ஐயங்கார். நூல் முழுவதும் உரை எழுதியவர்கள் நாமு வேங்கடசாமி நாட்டார், ரா. வெங்கடாச்சலம் பிள்ளை. இதில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு பார்த்தோன்னா, குடவோலை தேர்தல் குறித்து கூறக்கூடிய நூல் அகநானூறு. சங்க இலக்கியத்தில் வரலாற்று செய்திகள் மிக அதிகமாக கூறும் நூலும் அகநானூறு தான். வடநாட்டு செய்திகள், அதாவது நந்தர்கள் இருந்தாங்க, மௌரியர்களோட படையெடுப்பு, இந்த மாதிரியான செய்திகள் இடம்பெற்றுள்ள நூலும் அகநானூறு. வரலாற்று செய்திகள் மிக அதிகமாக கூறக்கூடிய புலவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பரணரும் மாமூலரும். பண்டை தமிழர் திருமணம் குறித்து கூறும் நூலும் அகநானூறு. திங்கள் ரோகிணியுடன் கூடிய நன்னாளில் திருமணம் நடைபெற்றது என்ற செய்தியும் அகநானூறில் இடம்பெற்றுள்ளது. இதில் உள்ள மேற்கோள் வரிகள் அப்படின்னு பார்த்தோன்னா, யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் எழுதியவர் எருக்காட்டூர் தாயங்கண்ணனார்.
தமிழ்கெழு மூவர் காக்கும் நிலம் என்ற மாமூலனாருடைய வரிகளும், யாமே பிரிவின்றி இயைந்த துவரா நட்பின் இருதலை புள்ளின் ஓருயிர் அன்பே என்ற கபிலருடைய வரிகளையும் மேற்கோள் வரிகளாக நம்ம பார்க்கலாம். நன்றி.